ஸோ இப்போ வந்து இதுக்கு வந்து டெனண்ட் போர்ஷன், மேலே வந்து owner portion, ground floor, first floor, second floor எல்லாமே ஒன் பிஹெச்கே தான். வாடகை பூரா எல்லாமே ஐயாயிரம் ரூபா வருது. இந்த பக்கம் வென்டிலேஷனுக்கு காலியாக இருக்குது, பால்கனி மாதிரி சும்மா வேடிக்கை பார்க்குறதுக்கு இருக்குது. அதாவது வாடகைக்குன்னு இந்த வீட்டை வந்து நம்ம தாராளமாக வாங்கலாம். இப்போ ஆல்மோஸ்ட் ஓனர் போர்ஷனுக்கு வந்துட்டோம். கீழே வந்து டெனண்ட் போர்ஷன், அதுக்கு கீழே டெனண்ட் போர்ஷனு. இது வந்து ஓனர் போர்ஷனுக்கு உள்ள பால்கனி, ஏர் வென்டிலேஷனு, லைட் வென்டிலேஷனு. இப்போ நம்ம வந்து செகண்ட் ஃப்ளோருடைய டெரஸ் நான் மேலேருந்து காமிச்சேன் பாருங்க. அது வந்து ஓனர் யூஸ்க்கு. இது வந்து கொளத்தூர் மூலக்கடையை அடுத்து திருவி கே நகர்ல லட்ச ரூபாய்க்கு மேல மாதம் வாடகை தரக்கூடிய பெரிய வீடு பார்க்க போறோம். உங்களுக்கு வாடகை வருமானத்துக்குன்னே உள்ள இந்த வீடு ஒரு சர்ப்ரைஸா இருக்கும். ஏரியாலாம் எப்படி மாறிச்சு பாருங்க. இன்னைக்கு வாடகை வருமானம் வர்ற மாதிரி, அதுவும் நல்ல லொக்கேஷன், பிரீமியம் லொக்கேஷன், Thiru Vi Ka நகர்ல இருக்கிறோம். பாருங்க, இந்த வீடு பாருங்க. பதினாறு காலிங் பெல் இருக்கு. பதினாறு காலிங் பெல்லு, உங்களுக்கு பதினாறு மின் இணைப்பு எல்லாமே இருக்கக்கூடிய நல்ல ஒரு பெரிய ஜே ஜேன்னு கொடுத்துன்னு இருக்கக்கூடிய வாடகை வருமானத்துக்குன்னே உள்ள வீடு. இந்த மாதிரி நிறைய பேர் தேடுவீங்க, அவங்களுக்கு தான் பிடிக்கும். அப்படிப்பட்ட ஆட்கள் பொறுமையாக பாருங்கள். நல்ல லொக்கேஷனில் இருக்குது. ஒரு மூவாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா. ட்ரோனில் பார்த்துட்டு வாங்க, மற்றதெல்லாம் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். கட்டி இருபத்தி மூணு வருஷம் ஆகுதுங்க. வடக்கு பார்த்த மாதிரி முப்பத்தி எட்டு அடி ஃப்ரண்டேஜ் உள்ள பதினாறு காலிங் பெல் சொன்னால் பாருங்க, இதுதான் சரிங்களா. ஸோ இந்த மாதிரி ரேராக தான் இருக்கும். இந்த மாதிரி எல்லாமே பெர்ஃபெக்டாக வாட்டர் கனெக்ஷனு, இபி கனெக்ஷனு, அது இல்லாமல் வந்து டேக்ஸி எல்லாமே பெர்ஃபெக்டாக கட்டி வச்சுருக்கிறல வாடகை வருமானம் தர்ற வீடு. எல்லா வீட்டுக்கும் இருக்கக்கூடிய இது ஒரு விநாயகர் செ சிலை ஒன்று சின்ன கோயில் மாதிரி வச்சுருக்கிறாங்க. ஸோ உள்ளுக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். பதினாறு வீடு, கீழே எட்டு, மேலே எட்டு, மேலே அதுக்கு மேலே செகண்ட் ஃப்ளோரில் வந்து ஓனர் யூஸுக்குன்னு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் அது கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. இங்கிட்டு வீடு, இங்கிட்டு வீடு, அங்கிட்டு வீடு, கீழே இருக்கிறது மட்டும் கொஞ்சம் அந்த இதாக இருக்குது பாருங்கள். நேராக பின்னாடி. ஸோ மேலே பாருங்கள், வென்டிலேஷனுக்கு இதே மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ மேலே ஒன் பை ஒன்னாக போய் பார்க்கலாம் வாங்க. ஒரு நல்ல வாடகை வருமானம் தரக்கூடிய Thiru Vi Ka நகரில் பெரம்பூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய வீடு, ஏழாயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா. இங்கே பாருங்களேன், எல்லாமே இபி தான். இத்தனை வீட்டுக்கு தனித்தனி இண்டிவிஜுவலாக வந்து கனெக்ஷன் கொடுத்துட்றாங்க. ஒவ்வொரு வீட்டுக்காரங்க வந்து யூஸ் பண்ணக்கூடிய அந்த கரண்ட்டை வந்து இண்டிவிஜுவலாக இருக்குது. இது ஒரு பெரிய சிறப்பு. ஸோ இந்த மாதிரி தான் எல்லா ஹவுஸ் ஓனரும் செஞ்சிடணும், கொடுத்துடணும். அவங்க கையில் வந்து கொடுத்துடணும். எவ்வளோ யூஸ் பண்ணுறீங்களோ நீங்கள் யூஸ் பண்ணீங்க கட்டிங்கன்னு கொடுத்துடணும். இது பாருங்கள், இந்த பக்கம் வந்து ஒரு ஒரு மூணு வீடு இருக்குது. கீழே எட்டு வீடு, மேலே எட்டு வீடு, பதினாறு வீடு. எல்லாமே சின்ன சின்னது ஐயாயிரம் ரூபா ஒன் பிஹெச்கே வீடு. சரி, அந்த வீடு எப்படி இருக்குன்னா இங்கே வந்து பாருங்கள், இது ஒரு ரூமு. ஆனால் அதெல்லாம் பெருசாக இருக்குது. ஸோ அங்கிட்டு இருக்கலாம் கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஒவ்வொரு ரூமும் வந்து கொஞ்சம் பெருசு, இந்த சைஸ் இருக்குது. எல்லாமே ஐயாயிரரூவா, ஐயாயிரத்தி ஐநூறுரூவா இந்த மாதிரி வாடகை வர்ற மாதிரி ஒரு ஒரு செப்பரேட்டாக ஒரு போர்ஷனு. ஸோ அந்த பக்கம் முன்னாடி, இது பின்னாடி. ஸோ இப்போ வந்து இதுக்கு வந்து டெனண்ட் போர்ஷன், மேலே வந்து ஓனர் போர்ஷன் தனியாக இருக்குது. அது பெருசாக இருக்குது. நம்ம வந்து கீழே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், அதாவது ground floor, first floor, second floor வாங்க. எல்லாமே ஒன் பிஹெச்கே தான். வாடகை பூரா எல்லாமே ஐயாயிரம் ரூபா வருது. ஆல்மோஸ்ட் நீங்கள் அதிகப்படுத்தி கூட்டி போடலாம். இங்கே பாருங்கள், இந்த பக்கம் இந்த பக்கம் வென்டிலேஷனுக்கு காலியாக இருக்குது. பால்கனி மாதிரி சும்மா வேடிக்கை பார்க்குறதுக்கு வெளில வரலாம் போகலாம், அவ்வளோதான். நின்று அழகான ஒரு அட்மாஸ்பியராக இருக்குது. அதாவது வாடகைக்குன்னு இந்த வீட்டை வந்து நம்ம தாராளமாக வாங்கலாம். இப்போ ஆல்மோஸ்ட் ஓனர் போர்ஷனுக்கு வந்துட்டோம், வரப்போகிறோம். இப்போ வந்து கடை நிற்கிறேன். கீழே வந்து டெனண்ட் போர்ஷன், அது கீழே டெனண்ட் போர்ஷனு. இப்போ மேலே வந்து செகண்ட் ஃப்ளோருக்கு வந்து தேர்ட் ஃப்ளோருக்கு வந்து ஓனர் போர்ஷன் பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஓனர் போர்ஷனுக்கு உள்ள பால்கனி. இங்கே பாருங்கள், எவ்வளோ வென்டிலேஷன் இருக்குது, நல்ல வென்டிலேஷன், ஏர் வென்டிலேஷனு, லைட் வென்டிலேஷனு. இப்போ ரோடு பாருங்கள், நல்லா பெரிய ரோடு. இப்போ நம்ம வந்து செகண்ட் ஃப்ளோருடைய டெரஸ் நான் மேலேருந்து காமிச்சேன் பாருங்கள். அது வந்து ஓனர் யூஸ்க்கு, இது வந்து டெனண்ட் யூஸ்க்கு, அவங்க எல்லாம் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஓனர் யூஸ் பண்ணக்கூடிய வாங்க, அப்படி வாங்க நான் காட்டுறேன். அழகாக பாருங்கள், கண்ணாடிலாம் கொடுத்து மழை நீர் விழுகாமல் இருக்கிறதுக்கு அழகாக பண்ணிட்டுருக்குறாங்க. ஸோ அது ஒரு பெரிய சிறப்பு. மேலே படிக்கட்டு. இப்போ இந்த இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து அவங்க எப்படி பிளான் பண்ணிருக்காங்கனாக்கா ஓனர் யூஸ்க்கு ஆயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, சரிங்களா? ஸோ இது வந்து அந்த பக்கம் கிச்சனு, ஹாலு எல்லாமே இருக்குது. இங்கே ரெண்டு பெட்ரூம் பெருசு பெருசாக இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்தீங்கன்னா தெரியும். வாங்க பாருங்க. ஸோ இது ஒரு பெரிய ரூமு, பெட்ரூமு. அது ஒரு பெரிய ரூம். அதான் ஹாலாக கூட நீங்கள் நினச்சி கன்சிடர் பண்ணிக்கங்க. ஒரு நல்லா பெருசாக இருக்குது. அங்கே பாருங்கள், அங்கே தான் ஓப்பன் பண்ணுறாங்க. நல்ல வென்டிலேஷன் சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து பாத்ரூமு. ஸோ இங்கே வாஷ் பேசனு, மேலே கபோர்டு ஒர்க்கு எல்லாமே நல்லா இருக்குது. வாங்க அந்த பக்கம் ரூம் பார்த்தலாம். இது வந்து மேலே வந்து ஆயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு வந்து ஓனர் யூஸ்க்கு, அதாவது பால்கனி. இது பாருங்க. ஸோ இது வந்து அங்கே ஒரு வந்து ஒரு பூஜை ரூமு, ஒரு சின்ன ஸ்டடி ரூமு, ஒரு பெரிய ஹாலு, கிச்சனு.
அங்கே இருக்குது பாருங்க. ஸோ இது வந்து ஓனர் யூஸ்க்கு. இல்லை நீங்கள் வாடகைக்கு விட்டாலும் ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா வரும். எது அதையும் சேர்த்தாக்கா இருபத்தி ரெண்டு வந்து இருபது ரூபா தரமாக வாடகை. ஸோ இது வந்து பாருங்கள், கீழே வந்து இது வந்து மார்பிள் நல்லா சில்லுன்னு இருக்குது. ஸோ கால் வச்சா எப்பவுமே சில்லுன்னு இருக்கும், ஒரு இயற்கையாக இருக்கும் மார்பிளுங்கிறது வந்து பழைய டோர் தான். பட் இது வாடகை கொடுத்தா நல்லா போகும். இல்லை நீங்கள் ஓன் யூஸ் பண்ணிக்கலாம். கீழே ஃபுல்லாக வாடகை பதினாறு கொடுத்தணும். இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் வந்து தேர்ட் ஃப்ளோர் இருக்குன்னு நினைக்கிறேன், சரிங்களா? இப்போ இதுக்கு வந்து கீழே வந்து ஓனர் யூஸ் கொடுத்துருக்குறாங்க செகண்ட் ஃப்ளோர், சரிங்களா? அதனுடைய டெரஸ் செகண்ட் ஃப்ளோர் டெரஸ் ஆகுது. அது வந்து ஃபுல்லாக வந்து டெனன்ட்ஸ் யூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த காம்பவுண்டுக்கு அந்த பக்கம் வரைக்கும் இடம் இருக்குது. நான் சொன்ன மாதிரி நார்த் ஃபேஸிங்கு எண்பத்தெட்டு அடி லென்த்து, பேக்கில் முப்பத்தி எட்டு, ஃப்ரண்டில் முப்பத்தி எட்டரை, மொத்தம் மூணு டேங்கு. நான் சொன்ன மாதிரி இதுவும் இது வந்து போரு, போரில் தண்ணீர் நல்லா இருக்குது. இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் தண்ணீர் நல்லா இருக்கும். அது வந்து மெட்ரோ, மெட்ரோவிலும் தண்ணி வரும்போது நீங்கள் மேலே ஏற்றிக்கலாம். நான் சொன்ன மாதிரி பாருங்கள், வென்டிலேஷன் எல்லா வீட்டுக்கும். இப்போ ஆல்மோஸ்ட் டெரஸ்க்கு வந்துட்டோங்க, ஃபைனலுக்கு வந்துட்டோம். இப்போ ரேட்டு சொல்ல போகிறேன், அதுக்கு முன்னாடி பார்த்துங்க. எல்லா ஏரியாவிலையும் பக்காவாக, அதாவது இந்த வீடு எப்படி வந்து ஒரு குடுத்தனக்காரர் கொடுக்கணுமோ அந்த மாதிரி அழகாக இன்பில்ட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மேலே பாருங்கள், மழை பெஞ்சா தண்ணி விழுகாமல் அந்த வென்டிலேஷனுக்கும் கொடுத்துருக்குறாங்க, வெளிச்சமும் வந்துடும். மழை பெஞ்சா பாதுகாப்பும் கொடுத்துருக்குறாங்க. அந்த பக்கம் ஒரு வென்டிலேஷன் கொடுத்துருக்குறாங்க, அழகாக காம்பவுண்ட் இருக்குது. ஸோ இது வந்து மேலே மேலே இருக்கிறது வந்து இந்த டெரஸ் வந்து ஓனர் யூஸ்க்கு. ஸோ இப்போ சப்ஜெக்ட்டுக்கு வந்துடுறேன். ஆல்மோஸ்ட் வந்து ஏழாயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா, கட்டி வந்து இருபத்தி மூணு வருஷம், அவ்வளோதான். பழைய க கன்ஸ்ட்ரக்ஷன்னால இது வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் ஸ்டைலில் கட்டிருக்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி ரொம்ப பக்கத்தில் Thiru Vi Ka Nagar bus stand, Ambareesh கல்யாண மண்டபம், அதுக்கு பேக் சைடில் அழகாக வருது. சுற்றியும் பார்க்கும்போது தெரியும், நல்லா ரிச்சான வீடு. விலை வந்து மூணு கோடியே பத்து லட்சம் சொல்கிறாங்க. மாதம் ஆனால் டான்னு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கையில் வந்துடும். இல்லை நீங்கள் மேலே யூஸ் பண்ணிட்டீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி இந்த செகண்ட் ஃப்ளோரில் காமிச்சு காமிச்ச மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். அது ஓனர் யூஸ்க்கு. அதை மட்டும் தனியாக விட்டோம்னாக்கா இருபதுலேருந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபா தாராளமாக வந்துடும். ஸோ இது வந்து பக்கா அப்ரூவ்டு, டேக்ஸ் கட்டிருக்கிறாங்க, எல்லா விதமான கார்பரேஷன் அப்ரூவ்டு வச்சுருக்கிறாங்க, இண்டிவிஜுவல் பட்டா எல்லாமே இருக்குது. இமிடியேட் பையர்ஸ் வந்து கால் பண்ணுங்கள். நன்றி.